ஸோ இன்னைக்கு டெக்னாலஜி இல்லாமல் யாராலும் வளர முடியாது. அப்படியே நம்ம மெம்பர்ஷிப் ரிஜிஸ்ட்ரேஷன் எடுக்கலாம், ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்டு வரலாம், லீகல் சர்டிஃபிகேட் கொண்டு வரலாம், கொண்டு வரலாம். இப்படி எல்லா ஒர்க்கையும் அப்ரூவல், ரெரா அப்ரூவல் வாங்கி தர்றது, டிடிசிபி அப்ரூவல் வாங்கி தர்றது, ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் வெயிட். தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்து வேணாலும் இருந்த இடத்துலேருந்தே நம்ம என்ன செய்யலாம், மெம்பர்ஷிப் வந்து உள்ளே கொண்டு வந்துடலாம். அசோசியேஷனில் மெம்பராக வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் அசோசியேஷன் மூலமாக ஏதாவது நமக்கு பிஸ்னஸ் நடக்காதா, ஏதாவது ஒரு பெரிய விஷயம் நடக்காதா, எல்லாம் வராங்க இல்லையா? அவங்க நல்ல ஒரு ஃபியூச்சரை நம்முடைய நிலவணிகர் நல சங்கத்துக்கும் அதில் இருக்கிற மெம்பர்ஸ் அனைவருக்கும்.
அடுத்தபடியாக நமது
உறுப்பினர்களுக்கு ஆயுள் காப்பீடும் மூத்த உறுப்பினர்களுக்கு பென்ஷன் வழங்குவது பற்றி மாவட்ட அளவில் குழு அமைப்பது பற்றி தீர்மானம் ஆறு. நம்ம சங்கத்தில் அனைவரும் எந்த பாகுபாடுமின்றி இணைந்து செயல்பட்டு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அனைத்து சகோதரர்களும் சங்கத்துடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு, பைலாக்கு உட்பட்டு இணைந்து செயல்பட்டு சங்கத்தை வெற்றிகரமாக வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று தீர்மானம் முன்மொழிகிறோம்.
அரசுக்கு தரகர்களுக்கும் சங்கத்தினருக்கும் நலவாரியம் அமைத்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பல மேடையில் பல முறை நாங்கள் முயற்சித்துள்ளோம். இந்த முறை அதை
இந்த கொடி
எங்கள் சங்கம்
அதான்
விரைவில் சந்திக்க வேண்டும் என.
கீழே கொஞ்சம் இறக்கி விடுங்க. இந்த கொடி.